இருபத்தஞ்சு லட்சம் வாங்கிக்கிட்டு trisha கூவத்தூருக்கு போயிருப்பாங்களா? இல்ல இல்ல போயிருக்க மாட்டாங்க. இப்படிதான் trisha பத்தின பேச்சு தான் ஒரு வாரமா சோசியல் மீடியால தீயா பரவிட்டு இருக்கு. இனி ஒருத்தனுக்கும் இந்த தைரியம் வரக்கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்தமா செக் வச்சு முடிச்சிருக்காங்க trisha. trisha இருபத்தஞ்சு லட்சம் வாங்கிக்கிட்டு கூவத்தூருக்கு போனதாகவும் அதை கருணாஸ் தான் கூட்டிட்டு போனதாகவும் எழுந்த விவகாரம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அரசியல் பிரமுகர் ஒருவர் ஆதாரமே இல்லாம பேசிய இந்த அவதூறுக்கு trisha கடுமையான கண்டனம் தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க போட்ட ட்வீட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சில எச்சங்க பப்ளிசிட்டிக்காக இந்த மாதிரி ஆதாரமே இல்லாம ஏதாவது ஒண்ணு கிளப்பி விட்டுட்டு போயிருவாங்க, ஆனா அதுல பாதிக்கப்படுறது நாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால பயந்து போன அந்த அரசியல் பிரமுகர் ஓப்பனா மன்னிப்பும் கேட்டாரு. நான் trishaவை சொல்லல, trisha மாதிரி இன்னொரு பொண்ணை சொன்னேன் அப்படின்னு அப்படியே பேசி மழுப்பிட்டு போயிட்டாரு. trisha இப்படி பண்ணிருப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் சொல்றேன், அதை வச்சு நீங்களே ஒரு கெஸ்ஸுக்கு வாங்க. trisha தி ரோட் அப்படின்ற ஒரு படத்தை நடிச்சிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த படம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிவந்துச்சு. அந்த படத்தோட டைரக்டர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாங்க இந்த படத்துல நடிக்கிறதுக்காக trishaவை கான்டாக்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட நாற்பது நாள் கால் ஷீட் கேட்டோம். அந்த நாற்பது நாளுக்கு அறுபது லட்சம் ரூபாய் சம்பளமாகவும் பேசப்பட்டுச்சு. அந்த நாற்பது நாள் கால் ஷீட் அவங்க கொடுத்தாங்க. பட் எங்களால நாற்பது நாள்ல படத்தை முடிக்க முடியல. கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து இருபது நாள் தள்ளி போச்சு. அதாவது கிட்டத்தட்ட அறுபது நாள் அவங்க ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அதுக்காக இருபது லட்ச ரூபா நான் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அப்படின்னு trisha கிட்ட சொல்லியிருந்தேன். பட் அதெல்லாம் வேணாம், நீங்க எதிர்பார்த்த மாதிரி படம் வந்தா போதும், நீங்க சொன்னதை விட நாள் இன்க்ரீஸ் ஆயிட்டு தான், பட் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு இந்த இருபது லட்ச ரூபாய் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல தி ரோடு படத்தோட டைரக்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நாங்க பேசின நாளை விட அவங்களோட உழைப்பை எக்ஸ்ட்ராவே வாங்கியிருக்கோம், அதுக்கு நாங்க காசும் தாரோன்னு சொன்னோம். பட் அந்த காசையே அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. சோ கேவலம் இருபத்தஞ்சு லட்சத்துக்காக trisha இப்படி ஒரு செயலை கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு அரசியல் பிரமுகர் அவரோட பப்ளிசிட்டிக்காக தான் இதை பண்றாங்க அப்படின்னு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தி ரோடு படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு லோக்கல் கவுன்சிலர் வந்திருக்காரு. அந்த லோக்கல் கவுன்சிலர் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் trishaவை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா trisha பிஸியா இருந்ததுனால, அதாவது ஷூட்டிங் போயிட்டு இருந்ததுனால அந்த கவுன்சிலரை பார்க்கவே முடியல. பட் trisha கூட எப்படியாவது ஒரு போட்டோ எடுத்துடணும் அப்படின்னு அந்த கவுன்சிலரும் காலையில இருந்து ஈவினிங் வரை வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. டைரக்டரும் அப்பப்போ போயிட்டு கவுன்சிலர் இந்த மாதிரி உங்களை பார்க்க வந்திருக்காருமா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு தட்டி விட்டுருக்காங்க. ஒரு வழியா ஈவினிங் ஷூட்டிங் முடிஞ்சு இப்போவாது கவுன்சிலரை வந்து பாருங்க, ஒரு போட்டோவாவது எடுத்துக்கோங்க மேடம் அப்படின்னு கேட்கும்போது சத்தியமா நான் எடுத்துக்க மாட்டேன், அதுவும் முக்கியமா ஒரு அரசியல்வாதி கூட நான் எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் மேடம் போட்டோ எடுத்துக்க கூடாது, சாதாரணமா ஒரு போட்டோ தானே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு trisha, அரசியல்வாதி கூட எப்பவுமே போட்டோ எடுக்கக்கூடாது, அப்படி எடுத்தோம் அப்படின்னா அதை வச்சு எப்பவுமே நம்மளை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதனால அவங்க கிட்ட மட்டும் டச்சே வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் அவங்க கிட்ட எவ்வளவோ சொன்னேன், பட் அவங்க அரசியல்வாதியோட கான்டாக்டே வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட trisha கண்டிப்பா கூவத்தூருக்கு போயிருக்கவே மாட்டாங்க. அவங்களோட பப்ளிசிட்டிக்காக, அது மட்டும் இல்ல trishaவோட இமேஜை காலி பண்றதுக்காக இவங்க பார்த்த வேலை தான் இது. ஏன்னா பொன்னியின் செல்வன் படத்துக்கு அப்புறமா trishaவோட மார்க்கெட் எவ்வளோ மேல போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு tamil மட்டும் இல்ல, நிறைய இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய முன்னணி ஹீரோக்களோட அடுத்தடுத்த படங்கள்ல trisha தான் கமிட் ஆயிருக்காங்க.
அரசியல் போர்வையில இருந்துகிட்டே இந்த மாதிரி போற போக்குல நடிகைகளை கீழ்த்தரமா பேசுறது இப்போ ரொம்ப சர்வ சாதாரணமாயிடுச்சு. ஆனா அதுக்கு எதிரா நடிகர் சங்கம் எந்த ஒரு குரலும் கொடுக்காம இருக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன் அவங்க இதுக்குள்ள வரவே இல்லை அப்படின்றது தெரியல. முன்னாள் admk நிர்வாகி ஏ வி ராஜுவை ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கும்போது முக்கியமா குரல் கொடுக்க வேண்டிய இந்த நடிகர் சங்கம் ஏன் குரல் கொடுக்கலன்னு தெரியல. இந்த விஷயத்துல முதலாளா வந்தது இயக்குனரும் நடிகருமான சேரன் தான். சேரன் தன்னோட எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இந்த மாதிரி பொது வெளியில ஒரு ஆக்ட்ரஸை பார்த்து இவ்வளோ கேவலமா பேசுறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் இதுக்காக கண்டிப்பா நான் சட்ட ரீதியா ஒரு நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கு தேவை நடிகர் சங்கத்தோட ஆதரவு. இதுக்காக நடிகர் சங்கத்துல முக்கிய புள்ளிகளா இருக்கக்கூடிய கார்த்தி மற்றும் விஷால கான்டாக்ட் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு சேரன். ஒரு கட்டம் வரைக்கும் அவங்க போனே எடுக்கல. அதுக்கு மேல அவங்க போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதுக்கு நடிகர் சங்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பா த்ரிஷாவோட பிரச்சனைக்கு ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்பி தான் கார்த்திக்கும் விஷாலுக்கும் கால் பண்ணேன். பட் அவங்க போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணது எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்குன்னு சேரன் சொல்லியிருக்காரு. ஒரு கட்டத்துல அவங்க போனா போட்டும் அப்படின்னு இந்த விஷயத்துல சேரனை தொடர்ந்து மன்சூர் அலிகான், அர்ச்சனா கல்பதி, கஸ்தூரி, கார்த்திக் சுப்புராஜ் உள்ளிட்ட பல பிரபலங்களும் த்ரிஷாக்கு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஆனா இப்போ வரைக்கும் நடிகர் சங்கம் சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாதது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவங்கெல்லாம் நடிகர் சங்க பொறுப்புல எதுக்கு தான் இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. நடிகை நடிகைகளுக்கு எதிராக ஒரு விஷயம் நடந்தா முதலாளா குரல் கொடுக்க வேண்டியது கண்டிப்பா நடிகர் சங்கம் தான். ஆனா அவங்க இவ்வளவு மெத்தனமா இருக்கிறது ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால நெட்டிசன்ஸ் எல்லாமே கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவுதானா நடிகர் சங்க லட்சணம்? மனசாட்சியே இல்லாம நடக்கிறதெல்லாம் நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களா? ஏதாவது ஒரு இன்டர்வியூனா மட்டும் நாசர், விஷால், கார்த்தி எல்லாமே வந்து வாய்க்கிலேயே பேசுறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ்க்கோ ஆக்டருக்கோ ஏதாவது ஒரு குறை வருது அப்படின்னா அதை தீர்க்கிறதுக்கு அவங்க வரதே இல்லை அப்படின்னு த்ரிஷாவோட ரசிகர்களும் சமூக வலைத்தளங்கள்ல கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.